அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அறிவிப்புகள் அல்லாமல் கல்வி சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு அறிவிப்புகளையும் நீதிமன்றங்கள் மூலமாக வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவானது உங்களுக்கு அது உங்களுடைய பார்வைக்கு வரும்போது அது உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை பயன்பெறுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது யாருக்கு பயன்படுற மாதிரி இருக்கோ நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் பண்ணால் போதும். லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறது கிடையாது. போடக்கூடிய தகவல்கள் நாலு பேருக்கு போய் சேர்ந்தால் போதும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசனுடைய முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, DIPLOMA காலேஜஸில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து DIPLOMA சேரும்போது பத்தாம் வகுப்பில் வந்து நம்மளுடைய இந்த பத்தாம் வகுப்புலேயோ அல்லது பன்னெண்டாம் வகுப்புலேயோ மேக்ஸு, சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அப்புறம் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸு, இவங்க மட்டும்தான் இந்த படிப்புகள் படித்த பத்தாவது பன்னெண்டாவது மாணவர்கள் மட்டும்தான் பாலிடெக்னிக் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கல்வியாண்டிலிருந்து COMMERCE படித்தவங்களும் பாலிடெக்னிக் போகலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. யார் அப்படின்னா நம்மளுடைய government of Tamil Nadu department of technical education. So இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா ரீசெண்டாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதாவது ப்ளஸ் டூவில் டென்த்தில் எல்லாருக்கும் Tamil, English, maths, science, S S தான் இருக்கும். அதில் பிரச்சனை இல்லை. லேட்ரல் என்ட்ரியாக டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூவில் போயிட்டு COMMERCE குரூப் எடுத்தவங்க, அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தவங்க, ஓஎஸ் குரூப் எடுத்தவங்க, இந்த மாதிரி பல்வேறு படிப்புகள் படித்தவங்களும் DIPLOMA படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ப இதனால் வந்து சில பேர் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து கல்வியினுடைய தரம் பாதிக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. நமக்கு என்ன அப்படின்னா DIPLOMA படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிக்க போகிறாங்க, அவ்வளோதான். COMMERCE முடிச்சுட்டு DIPLOMA படிக்கணுமா அப்படின்னு சில பேர்லாம் கேட்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. கவர்மெண்ட்டு ஒரு ரூல் போட்டிருக்கு. என்ன ரூல் போட்டிருக்கு? ப்ளஸ் டூவில் வந்து சயின்ஸு, மேக்ஸு இது இல்லாமல் COMMERCE முடித்தவங்களும் லேட்ரல் என்ட்ரியாக DIPLOMA படிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க அதை போய் படிக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதனால் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டிப்ளமோவில் வந்து மாணவர் சேரக்கூடிய எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு, அதனால் இந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது என்ன நமக்கு தெரியாது. அதை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு விடுங்க. இந்த மாதிரி வந்து சயின்ஸு மேக்ஸு முடிக்காத COMMERCE முடித்தவங்களும் DIPLOMA lateral என்ட்ரியாக படிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். இது வந்து நல்லதா இல்லை இது வந்து இதனால் கல்வியின் தரம் வந்து குறையுதா அப்படிங்கக்கூடிய உங்களுடைய இதை நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். மேற்கொண்டு என்ன இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் காமர்ஸ் படிச்சுட்டு அவங்க வந்து ஏதாவது ஒரு டிகிரியோ படிக்க முடியலை அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி தொழிற்கல்வி படிக்கலாம் சொல்லி கூட அவங்க வந்து ஜாயின் பண்ணலாம், படிக்கலாம். ஆனால் படித்தாங்க அப்படின்னா அவங்க ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு இதுக்கு ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பு போகும்போது நீங்கள் வந்து டென்த்தில் சயின்ஸ் இல்லை, டுவெல்த்தில் சயின்ஸ் இல்லை, அதனால வந்து உங்களுக்கு வந்து இது அடுத்து ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பு பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு அறிவிப்பு இல்லை. இப்போ நம்ம வந்து டென்த்தில் ச டென்த்து பிரச்சனை இல்லை, டுவெல்த்தில் வந்து சயின்ஸ் முடிச்சுட்டு மேக்ஸ் முடிச்சுட்டு டிப்ளமோ படித்தா அது நமக்கு தெரியும் உங்களுக்கு, பிஇ போகலாம், அடுத்து வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் போகும்போது யூஸ் ஆகும். இப்போ டென்த்தில் வந்து காமர்ஸ் முடிச்சுட்டு டெ டுவெல்த்தில் காமர்ஸ் முடிச்சுட்டு அப்புறம் டிப்ளமோ லேட்ரல் என்ட்ரி படிச்சுட்டு நீங்கள் அடுத்து வேலைவாய்ப்பு போகும்போது டென்த்தில் வந்து சயின்ஸை நீங்கள் டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் இல்லை, அதனால் நீங்கள் அது படித்து உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போச்சுன்னா அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லையா? அப்படிலாம் பண்ணுறாங்க. இப்போ சில பேர் இப்போ வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகும் போதெல்லாம் டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் முடிச்சிருக்கணும் அப்படியே சொல்கிறாங்க நம்மளுடைய பிஇ லெவல் தேர்வுகள்லாம். அப்போ டுவெல்த்தில் சயின்ஸு முடிக்காத காமர்ஸ் முடித்த நபர் வந்து இந்த கவர்மெண்ட்டு சொல்லக்கூடியதை கேட்டு அவங்க லேட்ரல் என்ட்ரியாக வந்து சிவிலோ மெக்கானிக்கலோ ட்ரிபிளியோ ஏதாவது ஒன்று படிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், படித்து அவங்க அப்புறம் பிஇ கூட டிப்ளமோ வச்சு பிஇ சேர்ந்து லாஸ்ட்டில் அதனால அவங்க வேறு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் தேர்வுக்கு போகும்போது நீங்கள் வந்து டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் இல்லைன்னு சொல்லி அவங்க அதை படித்தது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுங்கிறது அப்படி ஒரு கருத்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அது என்னுடைய கருத்து, அப்படி பாதிக்க அது பாதிக்கக்கூடாதுங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க டிப்ளமோ படிக்கணும்னு ஆசை உள்ள உங்களுடைய பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியும் இந்த ரூல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போய் தெரியப்படுத்துங்க இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. டிப்ளமோ படிக்க முடியலை என்னால், நான் வந்து காமர்ஸ் குரூப் எடுத்துட்டேன், அக்கௌண்ட்ஸ் எடுத்துட்டேன் அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். டுவெல்த்தில் என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் அவங்க லேட்ரல் என்ட்ரியாக டிப்ளமோ ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த கல்வியாண்டில் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா Tamil Nadu government technical education department. So விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த மாதிரிலாம் நியூஸ் இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.